Sun T V, Vijay T V, Zee Tamil ஆகிய தொலைக்காட்சிகளில் தொலைக்காட்சி தொடர்கள் ஒளிபரப்பாகி வரும் நிலையில் ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையில் டிஆர்பி பட்டியல் வெளியாகி ரசிகர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தும். கடந்த சில வாரங்களாகவே தொடர்ச்சியாக சன் டிவி தொடர்கள் தான் முதல் ஆறு இடங்களில் அதிக இடத்தை பிடித்து வரும் நிலையில் இந்த வாரத்திற்கான டிஆர்பி லிஸ்ட் வெளியாகி உள்ளது. அது என்னென்ன சீரியல்கள் என்பதை இந்த வீடியோவின் மூலம் நாம் பார்க்கலாம். நம்ம singapenne சீரியல் ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு டிஆர்பி புள்ளிகளுடன் முதலிடத்தை பிடித்துள்ளது. அடுத்தது moondru mudichu. இரண்டாம் இடத்துல உள்ள moondru mudichu சீரியல் ஒன்பது புள்ளி எழுபத்தி மூணு டிஆர்பி புள்ளிகளை பெற்றுள்ளது. அடுத்தது நம்ம kayal serial. Kayal சீரியலுக்கு ஒன்பது புள்ளி இருபத்தி எட்டு டிஆர்பி புள்ளிகள் கிடைத்துள்ளது. இந்த சீரியல் மூன்றாவது இடத்தில் உள்ளது. அடுத்தது marumagal. சன் டிவியின் marumagal சீரியல் எட்டு புள்ளி நாற்பத்தி ஆறு புள்ளிகளுடன் நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. அடுத்தது நம்ம siragadikka aasai serial. Siragadikkum Aasai serial எட்டு புள்ளி பதினான்கு டிஆர்பி புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. அடுத்தது annam சீரியல் ஏழு புள்ளி ஐம்பத்தி மூணு டிஆர்பி ரேட்டிங்குடன் annam சீரியல் ஆறாவது இடத்தில் உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப்.